மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி செலவே வைக்காத ஒரு செலவு ரசம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் பெருங்காயம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு காஞ்ச மிளகா போட்டு நல்லா வதக்குங்க. இது கூடவே இடித்த அஞ்சாறு பல் பூண்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி தண்டு நல்லா வாசனை வரைக்கும் சிம்லேயே வச்சு வதக்கிட்டு இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் தனியா தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்து நல்லா தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். முக்கியமான விஷயம், அரைச்ச விழுத ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அது கூட எவ்வளோ தண்ணி சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்து நல்லா டைல்யூட்டாக கரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டிகளே இருக்கக்கூடாதுங்க, முக்கியமான விஷயம். இன்னொரு பக்கம் கடாயை வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு, இடித்த பத்து பல் வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே நம்ம கரைச்சி வச்சிருந்த கரைசலையும் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா சல சலன்னு கொதிக்க விட்டு எடுத்து அப்படியே பவுல்லையோட சுட சுட சாதத்தோட வைத்து சாப்பிட்டு பாருங்க. அல்டிமேட்டாக இருக்கும் போங்க செலவு ரசம்.